Friends, welcome to Sivakalai சமையல். இன்றைக்கி நாம் முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு வாணலியை வச்சுங்க. சூடானதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிங்க. பாருங்கள், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸு இஞ்சி, இது மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இவ்வளோ சைஸில் பாருங்கள், ஒரு சுண்டைக்காய் சைஸு தான் புளி. நம்ம உருவி வச்சுருக்கேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா முருங்கைக்கீரை, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு கீரை. இப்போ ஒரு முடி தேங்காய், இதையும் இதோட சேர்த்து சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. எவ்வளோ பச்சை பச்சைன்னு நல்லா இருக்குது பாருங்கள். இந்த சட்னி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இதை நல்லா கலக்கி விட்டுங்க. ஒரு அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சு சட்டி காஞ்சதும் தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சமாக கடுகு. கடுகு வெடித்து உளுந்து நல்லா செவந்து வந்துட்டு இப்போ ரெண்டே ரெண்டு பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்து சட்னியை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சிவகலை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வயிறுகள் நிறையட்டும், மனங்கள் வாழ்த்தட்டும். நன்றி.